நம்முடைய கல்லூரியின் பேராசிரியர் மௌலானா மௌலவி என் முகமது சாலிஹ் சஆதி ஃபாசில் மதாஹிரி ஹசரத் அவர்கள் உங்களுக்கு முன்னால் உத்தம நபியின் உதய தின விழாவை குறித்து உரை நிகழ்த்துவார்கள்.
الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا المرسلين وعلى آله وأصحابه أجمعين. فقد قال الله تعالى في القرآن العظيم في القرآن المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم في بدل بسم الله الرحمن الرحيم. وما أرسلناك إلا رحمة للعالمين. قال النبي صلى الله عليه وسلم: أنا سيد الولد أنا أنا سيد ولد آدم عليه الصلاة والسلام يوم القيامة ولا فخر. أنا أول الشافعين يوم القيامة. رواه الترمذي. صدق الله العلي العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. எல்லா புகழும் புகழ்ச்சியும் ஏகவல்லோனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. சலாத் என்ற கருணையும் சலாம் என்ற ஈடேற்றமும் நபி குலகத் திலகர் மணிகுல மகுடம் மாநிலம் போற்றும் மாமேதை உலகத்திற்கு வந்த உத்தமர் கருணையின் கடல் எங்களின் உயிரிலும் மேலான எங்கள் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களுடைய அடிச்சுவற்றை பின்பற்றிய உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியின்கள், தபா தாபியின்கள், நாதாக்கள், நல்லவர்கள், குறிப்பாக இந்த உத்தம நபியின் உதய தின விழாவிற்கு வருகை தந்துள்ள என்னுடைய உஸ்தாதுமார்கள், மாணவர்கள் அனைவர்கள் மீதும் சலாமும் உண்டாகட்டுமாக. ஆரம்பமாக தக்வாவை கொண்டு பேசக்கூடிய எனக்கும் செவில்தாழ்த்தி கேட்கக்கூடிய உங்களுக்கும் நான் எச்சரிக்கின்றேன். வத்தகுல்லாஹ். கண்ணியமிக்க மாணவர்களே, அல்லாஹ்வுடைய கிருபையால் அல்லாஹு தாலா நம் அனைவரையும் மிக உயர்ந்த ஒரு தினத்திலே அமர வைத்திருக்கின்றான், அமருவதற்கு தௌஃபீக் செய்திருக்கின்றான். காரணம் என்ன?
நபி அவர்கள் மட்டும் இந்த உலகத்திற்கு உதயமாகவில்லை என்றால் என்னுடைய நிலை ஏதோ ஒரு நிலையாக ஆகியிருக்கும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நூரை கொண்டு வந்தார்கள். அந்த நூரை உலகமெல்லாம் பரப்பினார்கள். அதன் காரணமாக நான் முஸ்லீமாக இருந்து கொண்டிருக்கின்றேன். முஸ்லிம்களுக்கும் முஃமின்களுக்கும் அல்லாஹ் சொர்க்கத்தை வாக்களிக்கின்றான். நபி அவர்கள் கொண்டு வந்த அந்த நூரை நான் ஏற்றுக்கொண்டிருக்கின்றேன். எனக்கு சொர்க்கத்தினுடைய பாக்கியத்தை வாங்கி தந்தவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எனவே அவர்களை நான் புகழ்வதற்கு நாம் புகழ்வதற்கு அதிகமாக கடமைப்பட்டிருக்கின்றோம். கண்ணியமிக்கவர்களே, இதற்கு முன்னால் யாருக்கும் அல்லாஹ் பேர் வைக்காத ஒரு பெயரை ஹஜரத் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சூட்டினான், முஹம்மது. முஹம்மது என்றால் என்ன அர்த்தம்? புகழ்ச்சி, புகழ் உங்களுக்கு தெரியும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய புகழ் இவ்வுலகம் அல்ல, முழு ஆலம். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லுவான் நபி அவர்களை பார்த்து, வமா அர்சல்நாக இல்லா ரஹ்மத்தலில் ஆலமீன். உம்மை அகிலத்தார்களுக்கு அருள்கொடையாக அன்றி நாம் அனுப்பவில்லை. அகிலம் என்றால் என்ன? மா சிவல்லாஹ், அல்லாவை தவிர இருக்கக்கூடிய அனைத்துமே அகிலம். ஏழு வானம் ஏழு பூமி, ஏழு வானம் ஏழு பூமி, எல்லா வஸ்துக்களும் அருள்கொடை எங்கள் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கான ஃபதுலுல்லாஹி அலைக அஸீமா. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய புகழ் இருக்குதே, அது மிகப்பெரிய புகழ். அந்த புகழ்ச்சியை யார் கொடுத்தது? அந்த புகழ்வதற்கு மனிதனை அல்லாஹ் பொறுப்பாக்கவில்லை. அல்லாஹ் சொல்றான், நான் பொறுப்பு. அஸா ஐயப வரஃபஅனா லக திக்ரக், உன்னுடைய புகழை நாமே உயர்த்தினோம். அல்லாஹ் உயர்த்திருக்கின்றான் புகழை. நாம் புகழ்கிறோம் புகழ்ச்சி. ஆனால் அந்த புகழ்ச்சியை உச்சகட்டமாக ஆக்கியவன் அல்லாஹு தஆலா. எனவே மிகப்பெரிய ஒரு புகழ்ச்சிக்கு சொந்தக்காரர் எங்களின் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். நபி அவர்கள் சொல்வார்கள், கியாமத்திலே ஒரு நீளம் வரும், அந்த நேரத்தில் என் கையிலே ஒரு கொடி இருக்கும். திர்மிதியினுடைய ஹதீஸ் அபூ சயீத் குதுரி ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், பி யதி லிவாஉல் ஹம்த், என்னுடைய கையில புகழ்ச்சியினுடைய ஒரு கொடி இருக்கும். வலா ஃபஹர, புகழ்ச்சி கொடி.
அந்த கொடியை வைத்திருப்பார்கள். அந்த கொடியின் பேர் புகழ்ச்சி. நாளை மறுமை நாளிலே அல்லாஹ் தாலா ஒவ்வொரு மனிதனையும் அவன் அடக்கப்பட்ட அந்த கபரிலே எழுப்ப வைப்பான். ஆதம் அவர்களிலிருந்து கடைசி வரைக்கும் இருக்கக்கூடிய அனைத்து நபர்களும் நபிமார்களும் உட்பட அவர்கள் அடக்கப்பட்ட இடத்திலே எழுந்திருப்பார்கள். ஆனால் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்கே எழுப்பப்படுவார்கள் தெரியுமா? அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், அஸ ஐயப்அஸக ரப்புக மகாமம் மஹ்மூதா. நபியே, உன்னை எங்க எழுப்புவோம் தெரியுமா? அரிசி பக்கத்துல வலப்புறத்துல ஒரு இடம் இருக்குது. அரிசுடைய வலப்புறத்துல ஒரு இடம் இருக்குது. அந்த இடத்து பேர் என்ன தெரியுமா? திர்மிதியினுடைய ரிவாயத். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், மகாமம் மஹ்மூதா, புகழ்ச்சியினுடைய இடம். நபி அவர்கள் அங்கே எழுப்பப்படுவார்கள். அவர்களுடைய பெயரும் புகழ், அவர்கள் வைத்திருக்கக்கூடிய கொடியின் பெயரும் புகழ், அவர்கள் எழுப்பப்படக்கூடிய இடத்தின் பெயரும் புகழ். மிகப்பெரிய ஒரு புகழ்ச்சிக்கு சொந்தக்காரர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பத்தி அல்லாஹ் குர்ஆனிலே நான்கு இடத்துல சொல்றான். முஹம்மது என்ற பெயரை நம்ம கேள்விப்பட்டிருக்கிறோம். இருந்தாலும் கூட அந்த முஹம்மது என்ற பெயருக்கு முன்னால் யா முஹம்மது என்று சொன்னது கிடையாது சகோதரர்களே. யா ஈசா சொல்றான், யா மூசா, யா இப்ராஹீமு, யா மூசா, யா இல்யாஸ், யா ஈசா என்று சொல்கிறான் ரப்பு. ஆனால் யா முஹம்மது என்று சொல்லவில்லை. சகோதரர்களே, நபிகள் நபிகள் நாயகத்தை பார்த்து யா முஹம்மது நீங்கள் இதை செய்யுங்கள் என்று சொன்னது கிடையாது. குர்ஆனிலே நீங்கள் பார்க்க முடியாது. காரணம் என்னவென்று தெரியுமா? நபி அவருடைய புகழ்ச்சியை அல்லாஹ் அங்கே காட்டுகிறான். நான் புகழ்றேன் பாருங்க. ஓ முஹம்மது என்று சொன்னால் சின்ன ஒரு தாழ்வு இருக்குது, ஓ முஹம்மது. ஆனால் அதன் காரணமாக அல்லாஹ் அங்க யா முஹம்மது என்று பயன்படுத்தவில்லை. குர்ஆனிலே அல்லாஹ் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஒவ்வொரு உறுப்பையும் சொல்கிறான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய முகத்தை சொல்றான், ஃபவல்லி வஜ்ஹக ஷத்ரல் மஸ்ஜிதில் ஹராம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய கண்ணை சொல்கிறான், லா தமுத்துன்ன ஐனைக். நபி அவருடைய நபி அவருடைய கையை சொல்கிறான், லா தமுத்து லா தஜ்அல் யதக. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய நெஞ்சை சொல்கிறான், அலம் நஷ்ரஹ் லக சதுரக். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய முதுகை சொல்கிறான், அல்லதி அன்கத ஸஹ்ரக். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய கழித்த இரவை சொல்கிறான், குமில் லைலி இல்லா கலீலா. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கழித்த இரவு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்த பகலை பார்த்து சொல்கிறான், இன்ன லக ஃபின்னஹாரி சப்ஹன் தவீலா. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் நாவை சொல்கிறான், லா துஹர்ரிக் பிஹி லிசானக லிதஅஜல பிஹி.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய தக்வாவை சொல்றான். யா அய்யுஹன் நபியு இத்தகில்லாஹ். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்த தஸ்பீஹை கூறுகிறான். ஃபஸப்பிஹ் பிஹம்தி ரப்பிக். இப்படியே சொல்லிக் கொண்டால் போய்கொண்டே இருக்கும் சகோதரர்களே. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஒவ்வொரு அங்கங்க உறுப்புகளையும் அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லிக்கொண்டே போகிறான். எனவே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யார்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படிப்பட்டவர்கள்? அவருடைய உள்ளம் எப்படிப்பட்டது தெரியுமா சகோதரர்களே? அவருடைய உள்ளம் இருக்குதே, அவருடைய உள்ளம் இருக்குதே எவ்வளவு உறுதியானது தெரியுமா? அல்லாஹ் குர்ஆனை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு முஅஜிஸாவா கொடுத்திருக்கிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பல முஅஜிஸாவை கொடுத்திருக்கிறான். அதுல மிகப்பெரிய ஒரு உயர்ந்த முஅஜிஸா குர்ஆன். அந்த குர்ஆனை பத்தி அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றப்ப அல்லாஹ் இப்படி சொல்வான், லவ் அன்ஸல்னா ஹாதல் குர்ஆன அலா ஜபலில் லரஐதஹு காஷிஅன் முத்தஸத்திஆ. இந்த குர்ஆனை நாம் மலைகளில் இறக்கினோம். ஜபல் என்று சொல்கிறான். ஜபல் என்று சொன்னால் உலகத்திலே இருக்கக்கூடிய அனைத்து மலைகள், எந்த மலைகளிலும் குர்ஆனை இறக்கினால் லரஐதஹு காஷிஅன் முத்தஸத்திஆ, அந்த மலைகள் நொறுங்கிவிடும் சகோதரர்களே. ஆனால் அந்த குர்ஆனை எது தாங்கியது தெரியுமா? நஸல பிஹிர் ரூஹுல் அமீன் அலா கல்பிக். இந்த குர்ஆனை ரூஹுல் அமீன் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எடுத்து வந்தார்கள். அந்த குர்ஆனை எங்கே போட்டார்கள் தெரியுமா? எங்கே வைத்தார்கள் தெரியுமா? அலா கல்பிக். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய உள்ளத்துல உள்ளம் தாங்கியது சகோதரர்களே. மலை தாங்கல, மலை தாங்காது. மலை தாங்காத ஒன்றை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய உள்ளம் தாங்கியது சகோதரர்களே. அதன் பரக்கத்தால் எத்தனை ஹாஃபிஸுகள், எத்தனை ஹாஃபிஸுகளுடைய உள்ளத்துல குர்ஆனை அல்லாஹ் சுமக்கக்கூடிய பாக்கியத்தை கொடுத்திருக்கிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படிப்பட்டவர்கள்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முகம் எப்படிப்பட்டது? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி சொல்கின்ற பொழுது, உலகத்துல மலைகள்ல இருந்து தண்ணீர் ஊடுருவதை பார்ப்பீர்கள், பூமிகள்ல இருந்து தண்ணி பீத்து தண்ணீர் ஐன் ஊற்றுகள் வெளியேறுவதை பார்ப்பீர்கள். யாருக்காவது உடம்பிலிருந்து தண்ணி வருமா? வேர்வை வேண்டுமானால் வரும். ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹுதைஃபியாவினுடைய உடன்படிக்கை, சஹாபாக்கள் ஆயிரத்தி ஐநூறு பேர் இருக்கிறாங்க. ஆயிரத்தி ஐநூறு பேர், ஆயிரத்தி ஐநூறு சஹாபாக்களுக்கும் குடிப்பதற்கு தண்ணி இல்லை, ஒது செய்வதற்கு தண்ணி இல்லை. ஜாபீர் ரதியல்லாஹு அன்ஹு நபி அவங்ககிட்ட வாராங்க, யா ரசூலல்லாஹ், குடிப்பதற்கு தண்ணி இல்லை நாயகமே, யா யா நபி அல்லாஹ், எங்களுக்கு ஒது செய்வதற்கு தண்ணி இல்லை நாயகமே சொல்கின்ற பொழுது நபி அவர்கள் சொன்னார்களாம், உங்களுடைய தோல் துருத்தியை கொண்டு வாருங்கள். உள்ளுக்குள்ளே கையை நுழைத்தார்கள். இரண்டு விரலுக்கு நடுவிலே தண்ணீர் பீரிக்கின்றது சகோதரர்களே, தண்ணீர் வடிகிறது.
அந்த தண்ணீரை ஆயிரத்தி ஐநூறு சஹாபாக்களும் குடித்தார்கள், ஒது செய்தார்கள். அதான் வரலாற்றுல எழுதுறாங்க, உலகில் சிறந்த தண்ணீர் என்று லிஸ்ட் எடுத்தால் உலகத்துல எது சிறந்த தண்ணீர் அப்படி லிஸ்ட் எடுத்தா நமக்கு தெரியும் ஜம்ஜம் தண்ணீர். லிஸ்ட்ல எழுதுறாங்க, முதல்ல நபி அவர்களுடைய உடம்பிலிருந்து வந்ததே அதான் மிக உயர்ந்த தண்ணீர், மொத அந்தஸ்து. அதுக்கடுத்து தான் ஜம்ஜம் தண்ணீர் சகோதரர்களே, அதுக்கடுத்து தான் ஜம்ஜம் தண்ணீர். முதல்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கையிலிருந்து வந்த தண்ணீர் தான் மிக உயர்ந்த தண்ணீர், சிறந்த தண்ணீர் என்று சொல்லி காட்டுகிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதில் குறைவு? அழகில் குறைவா? அவர்கள் வம்சத்தில் குறைவா? மிகப்பெரிய ஒரு அந்தஸ்தில் இருந்தவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். நபி அவர்களை பார்த்தால் ஹஸ்ஸான் பின் சாபித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் புகழுவார்கள். யார் ஹஸ்ஸான் பின் சாபித்? வாழ்க்கையில நூற்றி இருபது வருஷம் வாழ்ந்தார்கள். அறுபது வருடம் நபி அவர்களை இகழ்ந்தார்கள். அடுத்த அறுபது வருடம் நபி அவர்களை புகழ்ந்தார்கள். அந்த ஹஸ்ஸான் பின் சாபித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபியை பார்த்து சொல்வார்களாம், வஅஹ்சனு மின்க லம் தர கத்து ஐனி யா ரசூலல்லாஹ், உங்களை போன்று அழகானவரை என்னுடைய கண்ணு கண்டதே கிடையாது. நபி நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்களை பார்த்தால் சொல்வார்கள், வாஜ்மலு மின்க லம் தலிதின் நிசாஉ, உங்களை போன்று அழகானவரை இந்த உலகத்தில் எந்த ஒரு பெண்ணும் பெற்றிருக்காது. எந்த பெண் பெற்றிருக்க முடியும் உங்களை காட்டிலும் அழகானவர்களை? ஹுலி கது ஹுலிகித்த முபர்ரஅன் குல்ல குல்லி ஐபின், நீங்கள் ஒவ்வொரு குறைகளை விட்டும் நீங்கள் பாதுகாக்கப்பட்டவர்களாக இருக்கிறீர்கள். கண்ணக கது ஹுலிகித்த மாதஷா, நீங்கள் நாடியதை போன்று அல்லாஹ் உங்களை படைத்தது போன்றுல இருக்கின்றது. அல்லாட்ட நான் கேட்கல, எனக்கு அல்லாஹ் உருவத்தை கொடுத்திருக்கிறான். ஆனால் ஹசான் பி சாபித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபிகளை பார்த்து சொல்வார்கள், கண்ணக கது ஹுலிகித்த கமா தஷா, நீங்கள் நாடியதை போன்று அல்லாஹ் படைத்ததை போன்றுல இருக்கிறீர்கள் என்று சொல்வார்கள். ஹஜரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவர்கள் நபி அவர்கள் தூரத்தில் பார்த்தால் இந்த வார்த்தையை சொல்வார்களாம், அமீனுன் முஸ்தபா பில் ஹைரி யதுஉ. நபி அவர்களை தூரத்துல பார்த்தா அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு சொல்வார்களாம், அமீன், நம்பிக்கையாளர் வருகிறார். நான் சொல்லலப்பா, மக்கா காஃபிர்கள் பேர் வச்சாங்க. அமீன் வருகிறார், முஸ்தபா அல்லாவால் தேர்ந்தெடுக்கப்பட்ட நபி வருகிறார். பில் ஹைரி யதுஉ, நலவான விஷயங்களை கொண்டு அழைத்தவராக, நலவான விஷயத்தை அழைச்சிக்கிட்டு தேர்ந்தெடுக்கப்பட்ட அல்லாவால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அமீன் வருகிறார் என்று சொல்வார். கபவில் பத்ரி ஜாயிலுஹுல் ஸலாம், அவர்கள் எப்படிப்பட்டவர்களாக இருக்கிறாங்கன்னா இருளை விரட்டக்கூடிய ஒரு பௌர்ணமி நிலவை போன்றிருக்கிறார்கள் நபிகள் நாயகம். அவர்கள் வந்தால் இருள் ஓடிவிடும். ஹஜரத்து உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வரி வர்ணிப்பார்களாம், லவ் குன்த மின் ஷையின் சிவா பஷர், நீங்கள் மனிதனாக இல்லாமல் மற்ற வஸ்துவாக நீங்கள் இருந்தால் வல்லாஹி அல்லாவின் மீது சத்தியமிட்டு சொல்லுகிறேன், லகுன்த முதி லைலத்தல் பத்ரி, நிச்சயமாக நீங்கள் முழு நிலவுதான் என்று நாங்கள் சொல்வோம் என்று ஹஜரத் உமர் ரலியல்லாஹு அவர்கள் சொல்வார்கள். மிகப்பெரிய ஒரு அழகர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஆனால் இவ்வளவு பெரிய அந்தஸ்து இருந்தும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ் மிகப்பெரிய ஒரு செல்வத்தை கொடுக்குறேன்னு சொன்னான். உங்களுக்கு உஹது மலையை தங்கமாக்கணுமா, மக்காவை சுற்றி இருக்கக்கூடிய மலைகளை தங்கமாக்கணுமா, கேளுங்கள் ஆக்கி தருகிறேன். ஆனால் அல் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், லா யா ரப்பி, வேண்டாம், எனக்கு வேண்டாம் யா அல்லாஹ். அஜூஉ யௌமன், ஒரு நாள் நான் வயிறு நிரம்ப வேண்டும். அஜூஉ யௌமன், ஒரு நாள் நான் பசித்திருக்க வேண்டும். அஷ்பஉ யௌமன், ஒரு நாள் நான் புசித்திருக்க வேண்டும். நான் பசிக்கின்ற பொழுது உன்னிடத்தில் கையேந்த வேண்டும் யா அல்லாஹ், பசிக்கின்றது. நான் புசித்து புசித்த பிறகு உன்னிடத்திலே நான் சுக்குர் செய்ய வேண்டும். அல்ஹம்துலில்லாஹ், அப்படிப்பட்டவனாக என்னை ஆக்கிறது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உடைய நாவுல அறுபத்தி மூணு வருடங்கள் காலம் கழிந்து இருந்தார்கள். ஒரு பொய் கூட பேசியது கிடையாது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். கடைசியாக ஒன்றை நான் சொல்லி முடிவு நிறைவுக்கு வருகிறேன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், அன அவ்வளு ஷாஃபிஈன், நாளை மறுமை நாள்ல அல்லாஹ் மிகப்பெரிய கோபத்திலே இருப்பான், எல்லாரும் நடுங்கி கொண்டிருப்பார்கள், மலக்குமார்கள் நபிமார்கள் எல்லாரும் நடுங்கி கொண்டிருப்பார்கள். ஓடும் ஒரு கூட்டம் ஆதம்கிட்ட கேள்விப்பட்டிருக்கிறோம். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள்ட்ட போவார்கள். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்லிடுவாங்க, நானே உலகத்துல அல்லாஹ் தடுத்த ஒரு விஷயத்தை, சொர்க்கத்துல அல்லாஹ் தடுத்த ஒரு விஷயத்தின் பக்கம் நெருங்கிட்டேன், நீங்க நூஹுட்ட போங்க. நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள்ட்ட போவாங்க, அந்த அவ்வளுர் ரசூல், நீங்க தான் முதல் ரசூல். ரசூல் ஒண்ணு, நபி ஒண்ணு, நீங்க முதல் ரசூல், எங்களுக்காக ஷஃபாத் செய்யுங்க. நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்வார்களாம், என்ன நானே உலகத்துல அல்லாஹ் எனக்கு கொடுத்த துஆவை அவனுடைய படைப்பினங்களுக்கு அளிப்பதற்கு நான் பயன்படுத்தி விட்டேன், நீங்கள் மூசாவிடத்திலே செல்லுங்கள். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள்ட்ட போவாங்களாம். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எப்படிப்பட்டவர்கள்? மிகப்பெரிய தைரியசாலி, யாருக்கும் பயப்பட மாட்டார்கள். புகாரினுடைய ஹதீஸு, ஜிப்ரீல் ரூஹை வாங்கக்கூடிய மலக்குக்கே ஒரு அடி அடிச்சதுல கண்ணு கலண்டுருச்சு. மிகப்பெரிய தைரியசாலி அவர். அங்க நடுங்குவார் அவர். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர் யார் தெரியுமா? உலகத்துல ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள்ட்ட இருந்து கியாமத் வரைக்கும் வரக்கூடிய மக்களை, மனிதரை யார் சிறந்தவர்? ஆண்கள் பெண்கள் லிஸ்ட் எடுத்தா அதுல முதல் இடத்துல இருக்கிறது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அதுல சந்தேகமே கிடையாது. ஃபர்ஸ்ட். ரெண்டாவது யார் தெரியுமா? ஹஜரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடுத்து இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க சிறந்தவங்க. மூணாவது மூசா அலைஹிஸ்ஸலாம். அந்த நபி அங்க நடுங்குவாரு. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள்ட்ட போவாங்க. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்லுவார்களாம், நான் உலகத்துல மூணு பொய் சொல்லிட்டேன், பொய் கிடையாது, மூணு பொய். ஒன்னு, என்கிட்ட வாங்க திருவிழாவுக்கு போலாமான்னு கேட்டாங்க, நான் நோயாளி என்று சொன்னேன், முதல் பொய், அது பொய் கிடையாது. இரண்டாவது, திருவிழா முடித்து விட்டு வந்தார்கள், சிலைகள் எல்லாம் உடைத்து விட்டு பெரிய சிலையினுடைய கையிலே கோடாரி வைத்தேன். என்னிடத்திலே கேட்டார்கள், யார் உடைத்தது? இந்த பெரிய சிலை தான் உடைத்தது, நீங்கள் பெரிய சிலையிட்ட கேட்டுக்கோங்கன்னு சொன்னேன். இது ரெண்டாவது பொய். மூணாவது, அரசர் மனைவி என்று சொன்னால் அவன் அபகரித்து விடுவான், சகோதரி என்று சொன்னால் விட்டு விடுவான். கேள்விப்பட்டிருப்பீர்கள். மூன்று பொய், அது பொய் கிடையாது, அல்லாவுக்காக சொன்னது. அதை சொல்லுவார்கள். நானே ஊர்ல உலகத்துல மூன்று பொய் சொல்லிட்டேன், நான் அதை நினைச்சுக்கிட்டு இருக்கேன், ஏட்ட வராதீங்கப்பா. அப்படியே ஒவ்வொரு நபியாக போவார்கள். கடைசியாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்கள் சொல்லப்படும், அவர்கள் நேரா போவாங்க அல்லாட்ட. அல்லாஹ் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்தவுடன் அப்படியே கடுகடுத்த முகம், அப்படியே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்தோன்னே சந்தோஷமாயிருவான். அந்த நாள்ல யௌம யஃபிர்ருல் மர்உ மின் அஹி, அது எப்படிப்பட்ட நாள்? ஒரு ஒரு மனிதரும் தன்னுடைய சகோதரனை பார்த்து ஓதுவான். வ உம்மிஹி வ அபி, என்னுடைய எனக்காக வாழ்ந்த, நான் எனக்கு ஏதாச்சும் ஒரு அடிபட்டால் பார்க்கக்கூடிய என்னுடைய தாய், பதறக்கூடிய என்னை என்னுடைய தாய் கிராமத்திலே ஓடுவாள். அந்த நேரத்துல எல்லாரும் எல்லாரும் எனக்கு உதவ மாட்டார்கள். அந்த நேரத்தில் ஒரே ஒருத்தர் மட்டும்தான், அவருக்கு அவருக்காக அவருக்காக நாம் எதுவும் செய்யவில்லை, ஏதோ முடிந்த அளவுக்கு நாம் அவர்கள் மீது புகழ்கிறோம், ஸலவாத் ஓதுகின்றோம், இது ஒன்றுதான் செய்கிறோம். ஆனால் அப்படிப்பட்ட ஜீவன் நமக்காண்டி ஷஃபாஅத் செய்யும். அல்லாஹ் நபி அவர்களை பார்த்து சொல்வான், சல் துஅத்த, நீங்கள் கேளுங்கள் கொடுக்கப்படும். வஸ்ஃபா துஷஃபா, நீங்கள் சிபாரிசு செய்யுங்கள், சிபாரிசை ஏற்றுக்கொள்ளப்படும். அல்லாஹ் நல்லா கவனிக்கணும். அந்த நேரத்துல நரகம் கடமையாக்கப்பட்டவர் கூட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஷஃபாஅத் செய்தார், அவர் சொர்க்கத்திற்கு புகுந்து விடுவார். இவ்வளவு பெரிய ஒரு பாக்கியத்தை நமக்கு வாங்கி தருகிற நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது புகழ்வதில் என்ன இருக்குது? நமக்கு ஈமான கொடுத்திருக்கிறாரு. அந்த நாள்ல நமக்கு ஷஃபா செய்ய போறாரு. சொர்க்கத்துக்குள்ள போயிட்டா ஹாலிதீன ஃபீஹா அபதா, அந்த சொர்க்கத்திற்குள் நிரந்தரமாக இருப்போம். இப்படிப்பட்ட ஒரு பாக்கியத்தை நமக்கு வாங்கி தர இருக்கிறார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். எனவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத்துகளை அணு அணுவாக பின்பற்ற வேண்டும். குறிப்பாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஹதீஸ்களை அதிகமாக மனப்பாடம் செய்ய வேண்டும். ஹஜரத் புகாரி ரதியல் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் புகாரா ரஷ்யாவிலிருந்து மதீனாவுக்கு வந்தார்கள். நபியினுடைய இஷ்குல ஆறு லட்சம் ஹதீஸை மனனம் செய்தார்கள். இமாம் அஹ்மது இப்னு ஹம்பல் பக்தாதிலிருந்து வந்தார்கள், பத்து லட்சம் ஹதீஸை மனனம் செய்தார்கள். ஹஜரத் திர்மிதி ரஹ்மத்துல்லாஹி அன்ஹு உஸ்பெகிஸ்தான்ல இருந்து வந்தார்கள். இமாம் அபுதாவுத் ரஹிமஹுல்லாஹு அன்ஹு ஆப்கானிஸ்தான்ல இருந்து வந்தார்கள். இமாம் நசீ ரஹிமஹுல்லாஹு அன்ஹு குராசான்ல இருந்து வந்தார்கள். எதற்காக? நபியின் மீது இருந்த பிரியத்தின் காரணமாக வந்தார்கள். வந்து ஹதீஸ்களை ஒன்று சேர்த்தார்கள் சகோதரர்களே. ஹதீஸ்களை மனனம் செய்து தன்னுடைய வாழ்க்கையாக ஆக்கி கொண்டார்கள் சகோதரர்களே. நான் சொல்ல வரக்கூடிய விஷயம் என்ன? நாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புகழ்கிறோம், அதே போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத்துகளை என்னுடைய வாழ்க்கையாக ஆக்கி கொள்ள வேண்டும் சகோதரர்களே. சஹாபாக்கள் நபி அவருடைய சுன்னத்தை அப்படியே தன்னுடைய வாழ்க்கையாக அமைத்தார்கள். நபி அவர்களை உடைகளை பார்க்கணுமா? நபி அவர்களுடைய செயல்பாடுகளை பார்க்கணுமா? சஹாபாக்களை பாருங்கள். நபி அவருடைய ஜெராக்ஸ் காப்பி ஹஜரத் அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள பத்தி ஹயாத்து சஹாபாலை போடுவாங்க. அவர் ஒரு ஜெராக்ஸ் காப்பியா நபியை போன்று அப்படி அச்சசலா செய்யணுமா? இதெல்லாம் இருந்தாலும் நபி அவர்கள் செய்தார்கள், நான் செய்கிறேன். மரம் இல்ல குனிஞ்சு போறாங்க. காரணம், நானும் நபி அவர்களும் நடந்து போறப்ப மரம் இருந்துச்சு, குனிஞ்சு போனேன். மரம் இல்ல குனிஞ்சு போறாங்க. எப்ப மதினாக்குள்ள போனாலும் நல்லா தான் இருப்பாங்க. ஒரு இடத்துல ரெஸ்ட் எடுத்துட்டு போவாங்க. கேட்கப்பட்டுச்சான், எதுக்கு ரெஸ்ட், வாங்க மதினாக்குள்ள போயிடலாம். லா லா, இந்த இடத்துல நபி அவர்கள் தங்கியிருக்கிறார்கள், நபி அவர்கள் ஓய்வெடுத்திருக்கிறார்கள், அதனால் நான் ஓய்வெடுக்கிறேன்னு சொன்னாங்களாம். அப்படியே ஹஜரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஹஜருல் அஸ்வத் கல்லை விட பிடிச்சிருக்கிறாங்க. முத்தம் கொடுப்பதற்கு முன்னால் அவர்கள் சொல்வார்கள், நான் மட்டும் உன்னை நபி அவர்கள் முத்தம் கொடுக்காதவர்களாக நான் பார்த்திருந்தால் சத்தியமாக உன்னை நான் முத்தம் கொடுத்திருக்க மாட்டேன். நபி அவர்கள் முத்தம் கொடுப்பதை நான் பார்த்தேன், நான் முத்தம் கொடுக்கிறேன் என்று சொன்னார்கள் சஹாபாக்கள். அனஸ் ரலியல்லாஹு அவர்கள் சொரக்கா பிடிக்காது, நபி அவர்களுக்காக சொரக்காவை பிடித்தவர்களாக ஆக்கிக்கிட்டாங்க. தனக்கு பிடிக்காத ஒரு விஷயம் நபி அவர்களுக்கு பிடித்ததாக இருந்தால் தனக்கு பிடித்ததாக ஆக்கி கொண்டவர்கள் சஹாபாக்கள். அதன் காரணமாக தான் சஹாபாக்களுடைய புகழ் இன்று வரும் இல்ல, கியாமத் என்ன, உலகத்தினுடைய கியாமத் நாள் என்ன, நாளை மஹ்ஷர்ல கூட சஹாபாக்கள் மிகப்பெரிய ஒரு அந்தஸ்துல இருப்பார்கள் சகோதரர்களை. காரணம், நபி அவருடைய சுன்னத் அவருடைய வாழ்க்கையில் இருந்துச்சு. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், இன் குன்தும் துஹிப்பூன அல்லாஹ் ஃபத்தபிஊனி. அல்லாஹ் நபி அவர்களை பார்த்து சொல்றான், நபியை நீ போய் சொல்லு, மக்கள்கிட்ட சொல்லு, இன் குன்தும் துஹிப்பூன அல்லாஹ், அல்லாஹ் உன்னை பிரியப்படணுமா, ஃபத்தபிஊனி, என்ன பின்பற்று, நான் எதை செய்யறேனோ அதை செய்யி, நான் எவ்வாறு தொழுதனோ, நான் எவ்வாறு சக்க எவ்வாறு நான் நோன்பு வைத்தேனோ, நான் எப்படி செய்தேனோ அல்லாஹ்வுடைய கட்டளைகளை அந்த முறையில செய்யி. யுஹ்பிபுமுல்லாஹ், அல்லாஹ் உன்னை பிரிய பிரியப்படுவான், சும்மா பிரியப்பட மாட்டான். யக்ஃபிரு லக்கும் துனூபக்கும், உங்களுடைய பாவங்களை அல்லாஹ் மன்னிச்சிருவான். எனவே அப்படிப்பட்ட ஒரு நல்மக்களாக வாழக்கூடிய காலத்துல நம்ம எவ்வளோ சுன்னத்துகளை விட்டு மறந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். எனவே அல்லாஹ், நான் வாழக்கூடிய காலத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத்தை பேணி பின்பற்றி நாளை மறுமை நாளில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய கையால் ஷஃபாஅத் பெற்று மிகப்பெரிய ஒரு அந்தஸ்து எனக்கு தருவாயாக என்று பிரார்த்தித்தவனாக என்னுடைய நான் என்னுடைய உரையை நான் நிவர்த்தி செய்கிறேன். எதை கேட்டோமோ எதை சொன்னமோ அதன்படி அமல் செய்யக்கூடிய நல்மக்களாக முதலில் என்ன ஆக்கியிருவானாக. அதே போன்று செவில் தாழ்த்தி கேட்கக்கூடிய உங்களுக்கும் அல்லாஹ் அந்த பாக்கியத்தை தருவானாக. வாஹிது தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
ஜஸாக்கல்லாஹு ஹைரன் கசீரா. நம்முடைய ஹசரத் பெருந்தகை அவர்கள் மிக விளக்கமான முறையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை குறித்த பல நல்ல தகவல்களை நமக்கு தந்தார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஹசரத் அவர்களுக்கும் நிறைந்த நற்பாக்கியங்களை நிரப்பமாக தருவானாக.